சஷ்டியை நோக்க சரவண பவன சிஸ்டருக்கு உதவும் செங்கதிர்வேலோ. எடி இவள, எடி என்ன அங்க நல்ல நல்லதுமா படுத்து கிடக்க? ஏ பத்ராளி, எடி ஏடி எந்திட்டி இங்கே இரு, மணி ஆறாக போவு, எந்தி பத்ராளி. இது ஒண்ணுமே எடுத்து வைக்காம போட்டாவை மட்டும் தூக்கி வச்சிருக்க, மாலை கூட போடல அதுல. ஏ பத்ராளி, ஏ எந்தி, நான் கோயிலுக்கு போகணும்.
கோயிலுக்கு போயிட்டு வரோம். ஏன் விடிஞ்சிட்ட? மேலுக்கு ஒரு மாதிரி இருக்குது. நேற்று காய்ச்சல் அடிச்சுவில்ல, அது கொஞ்சம் கறக்கத்துல கிடக்க. ஏன் நீர் போவும்.
பூ எடுத்து போட்டிருக்கலாம், அந்த பழங்கள்லாம் வாங்கி வச்சு எல்லாத்தையும் அடுக்கி வச்சிருக்கலாம். ஆ, இப்படி வந்து அதுக்கு முன்னாடி வந்து படுத்து கிடக்கே, நீ ம- மனுஷியா?
நல்ல நாள் இன்னைக்கு தமிழ் வருஷ பிறப்பு அதுமா என்ன போட்டு அறுத்து கிழிக்காதியோ. ஏற்கனவே உங்க வீட்டுல அடியும் இடியும் தான் உழுவு. இந்த வருஷ பிறப்பு அன்னைக்கு அடி போட்டா உ- வருஷம் முழுக்க அடிதான் வரும். நீர் போவும். ஆஹ், எனக்கு கழிய மாட்டேங்க. எடுத்து வைக்கலாம்ல, இவ்வளவு வாய் பேசுகிறல, எடுத்து வைக்கலாம்ல. ம், ம்.
ம் ம். சரி, நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தவளாம் எடுத்து வச்சு கும்பிடுதே. எந்தி நீ முதல்ல. இன்னும் ரூம்ல போய் அது பாடு. இந்த காலில் இடம் பிடிச்சி இடம் பிடிச்சி பழகி போச்சு நல்ல. போ, அங்க போ.
போறவங்க அவ்வளோ உருண்டுட்டு கிடப்பாலோ, இடமும் இருக்காது. நீர் கோயிலை போயிட்டு சீக்கிரம் வார, இட்லி இட்லி அவிச்சு வைக்க.
ஏ அப்பா, என்ன பெரிய கொட்டாவி அம்மா, உறங்கு அம்மா நீ.
பதினாலு எட்டு எங்கிட்டு அப்படின்னு யாராயிட்டு இருக்கும் சாத்தும் போது எங்கிட்டு எட்டு.
ஐயையே, ஆச்சி வராவள, கோயிலுக்கு போகணும்னு சொன்னாவள. சுச்சோ.
பதினாலு எட்டு. இல்ல ராஜமலை அவ என்ன படுத்தா கிடக்கா. நீ எங்க கோயிலுக்கு போற? இல்ல இந்த வடக்கு தெருல இருக்க மாரியம்மன் கோயிலுக்கு போனா அங்கதான் மூணு மாங்காய் கொடுக்காவ, ரெண்டு வெள்ளரிக்காய் கொடுக்காவ, மூணு தக்காளி கொடுக்காவலாம். சரியா? அ- அப்படியே போயிட்டு பக்கத்துல ஒரு கிருஷ்ணா கோயில் இருக்கும், அங்க பத்து ரூபா க- கை நீட்டம் கொடுக்காவ, எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கோ.
கோயிலுக்கு போனோமா சாமியை கும்பிட்டோமான்னு இல்லாம வரிசையில் நின்று காய்கறி வாங்குதுக்கா. தள்ளுங்க நான் போட்டு.
வாங்குனா வீட்டுக்கு நல்லது. தள்ளு தள்ளு பதினாலு.
ஆச்சி, ஹாப்பி நியூ இயர் ஆச்சி.
எட்டு கேப்பி நாப்பி எல்லாம் ரெண்டாவது பச்சு கூட போய் வாட்டி. யாருக்கனவே நேராயிட்டு அஞ்சு மணிக்கே போகணும்னு நினைச்சேன். பக்கத்துல உள்ளவ எல்லாரும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நம்ம தான் நேராக்கிட்டு கிடக்கோம். தீந்து போயிட்டா ஒண்ணும் செய்ய முடியாது. வா.
கழிய மாட்டுக்காச்சி.
ஆ கலியாத உனக்கு இன்னைக்கு வாட்டி வா. ஒண்ணு இல்லாட்டி கலியாட்டாலும் பரவாயில்லாட்டி ஒரு கால் கிலோக்கு சேர்த்துட்டு வருவோம். வாட்டி சீக்கிரம். ஏற்கனவே நேரம் ஆயிட்டு எல்லாரும் வாங்கிட்டு வாங்கிட்டு வாராளுவா. வா, கிருஷ்ண கோயில்ல பத்து ரூபா கொடுப்பாரு, அதுக்கு அதையும் வாங்கணும். சீக்கிரம் வாட்டி.
ம், சரி நீங்க போங்க, நான் வாரேன். பல்ல பட்டு தேய்ச்சி குளிச்சுட்டு வந்துருதே.
சீக்கிரம் வாண்ணா.
ஏம்மா, இந்த ஆச்சி என்ன இந்த பாடு படுத்துதாவ? கொஞ்சம் படுத்து எந்திரிச்சிட்டு சாமி கும்பிடலான்னு பார்த்தா அதை வாங்கணும் இதை வாங்கணும்னு.
கீதா, எனக்குள்ள மாங்காய் வந்து முழு மாங்காவா படுத்தது ஒண்ணு போட்டிருக்கேன்னா அதை பத்திரமா வச்சுக்கோ, மாத்தி எடுத்துறாத. சரிம்மா ஆத்தா, ஒரு பைய தான் எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல. வந்த நேரத்துல இருந்து இதையே சொல்லிட்டு கிடக்கா. மறந்துடக்கூடாது லட்டி, அதான் சொன்னேன். வா, வேற ஏதாவது கோயில் திறந்துருக்கான்னு பாப்போம். ராசமல் அண்ணே, என்ன?
கேப்பி நியூ இயர்மா தங்கச்சி.
ஹாப்பி நியூ இயர் அண்ணே. பத்ராளி அக்கா வரலையா? என்ன ஹாப்பி நியூ இயர்?
கேப்பி நியூ இயர்மா, happy new year, happy new இயர்மா, happy new year. அவ அந்த ஆச்சி கூட வாரேன்னா எல்லாரும் சேர்ந்துல போவியே, என்ன தனித்தனியா பிரிஞ்சு வந்திருக்கிதியே?
இல்ல அண்ணே, நேரம் ஆயிட்டுன்னா காய்கறி ஒண்ணும் கிடைக்காது. அதான் கை நீட்ட முடிய முன்னாடி கோயிலுக்கு வந்துட்டோம்.
ஆ ஆ ஆ சரி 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 சரி. பையில என்ன கை நீட்ட சாதனமா?
ஆமாண்ணே, ரெண்டு மூணு கோயிலுக்கு போனோம், கொஞ்சம் காய்கறி எடுத்து எடுத்து வாங்கி வச்சிருக்கோம்.
சரி சரி சரி, போங்க, வேற கோயிலுக்கெல்லாம் போங்க. கிருஷ்ணர் கோயில்ல பத்து ரூபா கொடுக்க அந்த ஆச்சி சொன்னாவ, போங்க அங்கேயும்.
சரி அண்ணே, நாங்க வாரோம்.
ஆ ஆ.
வாரண்ணே.
இவ்வளோ எல்லாவளும் இதே ஒரு பொழப்பா வச்சிருக்காளோ போல இருக்கு தெருவுல. சரிதான், ஒரு வருஷ பிறப்பு அதுவுமா கோயில்ல போய் சாமி கும்பிட போவல இவ்வளவோ. கோயில்ல கொடுக்க சாதனத்தை வாங்கி அடைச்சு கொண்டு வரதுக்கு போறாளுவா. கொல்லாம்பா.
நேரம் ஆயிட்டே இருக்குட்டு, எவ்வளவு நேரம் ஆயிட்டு தெரியுமா? இங்க எல்லாம் தீர்ந்து போயிருக்கு. ஒன்னாதான் இவ குளிச்சுக்கிட்டு தான் எவ்வளவு நேரம் உள்ள கடந்து குளிச்சிருக்கா.
தீராதாச்சி, நீங்க சாக்க ஒழுங்கா கொண்டுட்டு போங்க. ஒரு கம்பு போய் எடுத்துட்டு வர்றதுக்குள்ள ஒரு சாக்க தூக்கிக்கிட்டு வந்திருக்கேல.
எடி இது பார்க்க தான் குட்டியா இருக்கு, நீ பாரு அக்கா சாதத்தை தூக்கி போட்ட உடனே எப்படி இருக்குன்னு. எடி என்ன கோயிலுக்கா போயிட்டு வந்த நிறைய கிடைச்சிருக்கும் போல இருக்கா.
ஆமா, கோயிலுக்கு தான் போனேன். காலையிலே எந்திரிச்சு போயிட்டு வந்துட்டேன். வேற என்ன செய்யறதுக்கு, கோயில்ல கிடைக்க கை நீட்டத்தை வச்சு சமைச்சிடலாம்ல.
கொத்தமல்லி இலை அது என்ன கிட்டி உருண்டையாட்டு பரவாயில்லையா. கேரட் இரட்டெல்லாம் கொம்போடிலாம் கிடைச்சிருக்கு. சரி நான் போயிட்டு வரேன்.
சீக்கிரம் போ, நீ போவ முன்னாடி தீந்துரும்.
நேரம் ஆயிட்டாட்டி வாடியாட்டி வாடியாட்டி.
இல்ல ஆச்சி, எல்லாரும் என்னதான் நிக்க கும்பிடுங்க.
தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்தாங்க கை நீட்ட காசு ரெண்டு ரூபாய் வச்சுக்கோங்க.
என்ன ஆச்சு, காய்கறி கிடைக்குன்னு பார்த்தா ரெண்டு ரூபா தந்துட்டு போறாரு.
ஏடி ரெண்டு ரூபா காட்டி சாக்கு போய் அள்ளிட்டு சொன்ன முதல்ல சொன்ன நேரம் ஆகும் நேரம் ஆகுது. குளிக்கிறதுக்கு நாலு மணி நேரம் அக்கா. சரி சாமியை கும்பிடு, வேற கோயிலுக்கு போவோம்.
நான் யாராக்கலாச்சு, நான் என்ன செய்வேன்? நானே கழியாம இருக்கேன். நான் பாவம் நீங்க கூப்பிட்டேலன்னு வந்தேன். இல்லைன்னா நான் வீட்டுல விளக்க பொறிச்சிட்டு சும்மா இருந்திருப்பேன். சாமியை கும்பிடுவோம் வாங்க, கும்பிட்டு வேற கோயிலுக்கு போவோம்.
அப்பனே எப்பா பிள்ளையாரப்பா, இந்த வருஷமாவது நல்ல பணம் செழிப்போடு இருக்கணும். ஒரு சொல்லிட்டு அஞ்சுக்கும் பத்துக்கும் பிச்சை அடிச்சுக்கிட்டு கஞ்சி கிளி இல்லாம கிடக்க இந்த வருஷம் முழுக்க சந்தோஷத்தையும் பணத்தையும் மட்டும் எனக்கு தாரும் சரியா? எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் போல நானும் நல்லா இருக்கணும். வரட்டுமா? இது கும்பிட்டுட்டு கும்பிட்டுட்டு வா போவோம். ஒரு குண்டா சாக்கு பைய வேற கொண்டு வந்திருக்கேன், காய்கறி அள்ளி பறிக்க அவளத்தையும் கொண்டு போறதுக்கு. சவத்து இதெல்லாம் கொண்டுகிட்டு.
முருகனை கும்பிட்டு முருகனை கும்பிட்டு முருகனை இன்னும் வார பத்திராளி. எ- எடி எப்ப பத்து பத்து இங்க இங்க இப்ப பத்து பத்து யாச்சி.
ராசம்மாள வாங்க, யாச்சி என் மாப்பிள்ளை இருக்காரு பாருங்க, வாங்க.
இவன் இங்கதான் கிடக்கானா?
எடி இன்னும் வீட்டுக்கு போகலையா?
வீட்டுக்கு அங்க போவ இப்பதான் வந்தோம். நாலு கோயிலு பேச்சு எல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஒரு கோயில ஒரு ரூபா ரெண்டு ரூபான்னு சொன்னா இங்க ஒரு சாக்க தூக்கிக்கிட்டு அங்க எங்க நடந்துட்டு இருக்கோம்.
ஏ பத்திராளி, அவியதான் சாக்கும் கையுமா அளவுன்னு நீயும் ஏன்டி பைய தூக்கிக்கிட்டு திரிய? கேவலமா இல்லையா? சாமியை கும்பிடுறதுக்கு கோயிலுக்கு போவாம.
வேற என்ன செய்ய, ஒரு வேளை கிடைச்சுனா எதுல போடன்னு தெரியாம எடுத்து வச்சேன். இது தெரியாம கொண்டு வந்துட்டோம் போல இருக்குது. சாமி கும்பிட வந்த வேலையை பார்த்துருக்கணும். இது நாங்க உ- உ- வேண்டாம், என்னத்தை போட்டு சொல்லதுக்கு ஒரு கோயிலே ஒண்ணுமே கிடைக்கலங்கே.
எதுக்கு போகணுமோ அதுக்கு போகணும், அப்ப ஏதாவது கிடைக்கும். நம்ம போறதே தீவனத்துக்குன்னா மேல இருக்க கடவுளே அழுதுருவாரு.
இல்ல போன தடவை ரெண்டு கவருக்கு கிடைச்சல, அதை நம்பி இந்த தடவை இப்படி நடந்தா ஒண்ணுமே இல்லாம ஆகி போச்சு.
நேரம் ஆகுவில்ல. சரி இப்ப கு- கும்பிட்டுட்டியா வீட்டுக்கு போ.
ஆமா, இனி இனி எங்க போட்டு இங்க இருக்கிறதுக்கு வீட்டுக்கு தான் போகணும். மூணு நாலு கோயில் போயாச்சு, ஒரு இதுவும் இல்லை. சரி நாங்க கிளம்புதோம், நீர் வார வீட்டுக்கு. இட்லி இட்லி ஏதாவது அவிக்கேன்.
ம் ம், சரி சரி.
எடி பத்திராளி, இந்த வருஷம் நமக்கு எழுதி வைக்கலட்டி. வா வீட்டுக்கே போயிரும், அலைய முடியல, காய்கள்லாம் வலிக்குது.
சரி ஆச்சி.
முருகனை கும்பிட்டு முருகா முருகா.
கீதா, முத்தாரம்மன் கோயில்ல மாம்பழம் கிடைச்சில்லாட்டி அது எங்க? மாம்பழம் ஒண்ணும் இல்ல, காய்கறி தான் கிடக்குது. தெரியலையே, கீழே உளுந்திருக்குமோ? உளுந்திருக்காத. வாங்கணுமா? வாங்கணும் டி. நான் இதுல எங்க கடக்கான்னு பாரு, நல்ல பழுத்த மாம்பழம் டி.
எடி எடி என்ன கோயில உள்ள சாதனை மாட்டி?
ஏச்சி கோயிலுக்கு போய் வாங்கிட்டு வந்தோம்.
வேலை போனாலும் இவ்வளவுக்கெல்லாம் கிடைக்கும், நமக்கு ஒண்ணும் கிடைக்கலையா? என்னடி நிறைய வாங்கிருக்குதியா?
யாச்சி காலையில நாலு மணிக்கே போயிட்டோம். சரி சும்மா தானே இருக்கோன்னு போனோம். எல்லா கோயிலையும் ரெண்டு ரெண்டு காய் தந்தாங்க.
ஏட்டி நாங்க ஒரு ஆறு ஏழு மணி போல போன முட்டி ஒண்ணுமே இல்லட்டி, ஒரு சுக்கு கிடைக்கலட்டி.
சீக்கிரமே போனோம். எனக்கு ஒரே காய்ச்சல், இந்த ஆச்சி கூப்பிட்டாவளன்னு போனேன். வேற என்ன செய்யறதுக்கு? போனதுக்கு ஒரு பத்து இருபது ரூபா தேறிச்சு, இருபது ரூபா என்னவோ கை நீட்டம் கிடைச்சி, காய்கறி ஒன்றும் கிடைக்காம போயிட்டு.
ஒன்னால முட்டி பாத்துறாரு போட்டியங்க.
அதுக்கு என்ன செய்ய முடியும்? கிடைக்கணும்னு இருந்தா கிடைச்சிருக்கும். ஆமா.
என்ன வாமா? சரி ஆஜிக்கு ரெண்டு மூணு காய்கறி தான் சரியா?
ரெண்டு யாச்சி, அதுலயே ரெண்டு தான் இருக்குது.
ஏட்டி கோயில்ல உள்ள காய்கறி ஒரு ரெண்டெண்ணம் கேட்க என்ன உன் சொந்த பணத்துல வாங்கின காய்கறி கேட்ட மாதிரி கேட்க? மற்ற நேரத்துல வாச்சி வாச்சின்னு வந்து அது இதுன்னு எடுத்துட்டு போவே இல்லை வீட்டுல கிடந்ததெல்லாம்.
தாராச்சி, தரமாட்டேன்னு நான் சொன்னேன். தருவா ஆச்சி. சரி போவ வாங்க. கீதா, ஒரு ரெண்டு மூணு காய்கறி அள்ளி கொடுத்துருக்கீது, ஆச்சிக்கு உறக்க வராது.
எடுத்துட்டு வீட்டுக்கு வா. ஹாப்பி நியூ இயர் டி.
தமிழ் வருஷ பிறப்பு வாழ்த்து ஆச்சி.
ஏச்சி வருஷ பிறப்பு வாழ்த்து. உனக்கும் வாழ்த்து வாழ்த்து வாழ்த்து. முத நாளே அங்க எனக்கு ஏமாத்தம் தான் கிடக்கு. சரி ஜாவம் போட்டு நீ ரெண்டு காயல்லி ஆச்சிக்கு தாட்டி.
சரி ஆச்சி, சரி சரி சரி. எல்லாருக்கும் தமிழ் வருஷ பிறப்பு வாழ்த்துக்கள். போவோம் ஆச்சி, அவர் கோயில்ல இருந்து இப்ப வந்துறாரு, இட்லி வச்சு வைக்கணும். வாரேன். உங்களுக்கும் தமிழ் வருஷ பிறப்பு வாழ்த்து. கு- வ- வ- வருஷ பிறப்பு அதுவும் ஒரு லைக்கையும் கமெண்டையும் போட்டு விட்டுட்டு போங்க. சரியா? வாரேன்.
உங்களுக்கும் தமிழ் வருஷ பிறப்பு வாழ்த்து. யாரும் வீட்டுல அடிக்கடி எல்லாம் போடாதீங்க. எல்லாரும் எல்லா வருஷமும் ஜெல்ல ஜெல்லி போடி வாழுங்க சரியா? ஏட்டி வா போவோம்.
போயிட்டு வரேன், இட்லி வச்சு கொடுக்கணும், கோயில்ல இருந்து வந்துருவாரு.
ஏ கீதா, கீழே கீழே எங்கேயாவது அந்த மாம்பழம் உளுந்தான்னு பாரேன்.